Chennai தேனாம்பேட்டையில் விஷா இன்சூரன்ஸ் போக்கிங் சர்வீஸ் நிறுவனத்தின் ஒருங்கிணைந்த கிளை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்னிந்தியாவின் முன்னணி காப்பீட்டு நிறுவனமாக செயல்பட்டு வரும் விஷா இன்சூரன்ஸ் போக்கிங் சர்வீஸ் நிறுவனம் தனது அனைத்து கிளைகளிலும் பணிபுரிந்த 250க்கும் மேற்பட்ட பணியாளர்களை ஒருங்கிணைத்து தலைமை கிளையாக இதனை உருவாக்கியுள்ளது. இந்த ஒருங்கிணைந்த கிளையை ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரியான ஆனந்த ராய் தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய விஷா இன்சூரன்ஸ் புரோக்கிங் சர்வீஸ் நிறுவனத்தின் பொது காப்பீட்டு பிரிவு தேசிய தலைவர் கார்த்திகேயன், இந்தியாவில் வெறும் 4% மக்கள் மட்டுமே இன்சூரன்ஸ் செய்து வருவதாகவும் இந்த நிலை மாற வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
வணக்கம், காலை வணக்கம். என் பேர் கார்த்திகேயன். நான் விசா இன்சூரன்ஸ் புரோக்கிங் சர்வீசஸில் business head for general insurance line of பிஸ்னஸில் ஹெட்டாக இருக்கேன், நேஷ்னல் ஹெட்டாக இருக்கேன் நான். ஓகே, ஸோ இந்த கம்பெனி ஆரம்பித்து 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ இது 10வது வருஷம் முடிஞ்சு இப்போ நம்ம 11வது வருஷம் என்ட்ரி ஆகும்போது நம்ம இந்த ஒரு பெரிய ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 12,500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 200 பேரை உட்காந்து வேலை செய்கிற அளவுக்கு உண்டான ஒரு பெரிய ஆஃபீஸை நம்ம வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கோங்க. ஸோ இதெல்லாம் வருகை தந்ததுக்கு மிக்க நன்றி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது சவுத் இந்தியாவில் one of the leading இதாக.
south இந்தியாவில் one of the leading broking ஆஃபீஸஸ்ங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து கம்பெனி ஆரம்பித்ததுலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 5 லட்சம் கஸ்டமர்ஸ் வந்து நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து ஸ்பெஷலைஸ்ட் இன் ஹெல்த் இன்சூரன்ஸுங்க, லைஃப் இன்சூரன்ஸ், மோட்டார் இன்சூரன்ஸில் நம்ம வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கோம். Plus fire insurance, marine insurance, employee group insurance, இது எல்லாமே வந்து அதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. அது மூலமாக நம்ம வந்து எல்லா companies, corporates, individuals, partnership firms எல்லாருக்குமே நம்ம வந்து இந்த மாதிரியான இன்சூரன்ஸ் கன்சல்டி சர்வீசஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.